எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பிரதோஷமான sanipradosham எப்பொழுது, ஈசனின் அருளை பரிபூரணமாக பெற என்னென்ன செய்யலாம் என்பதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். ஈசனின் அருளை பெற்று தரும் விரதங்களில் ஒன்றுதான் பிரதோஷ விரதம். எல்லா விதமான தோஷங்களையும் நீக்கி சந்தோஷங்களை அள்ளித்தரும் விரதமாக பிரதோஷ விரதம் சொல்லப்படுது. தினமும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான நேரம் நித்திய பிரதோஷ காலம் என்று சொல்லப்பட்டாலும் திரையோதசி திதியில் வரும் பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் சொல்லப்படுது. ஈசன் ஆனந்த நடனமிட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை தந்து அருளிய நேரமாக பிரதோஷ நேரம் சொல்லப்படுது. தேவர்கள் வழிபட்டு நலன் பெற்ற இந்த நேரத்தில் நாமும் சிவபெருமானை வழிபாடு செய்தால் சிவபெருமானின் பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும் என்பதும் நம்பிக்கை. ஈசனுக்குரிய மிக முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றுதான் பிரதோஷ விரதம். இது வரும் கிழமைகளை பொறுத்து அதனுடைய சிறப்புகளும் பலன்களும் மாறுபடுது. பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதனாலேயே இதனை சனி மகா பிரதோஷம் என்று சிறப்பித்து சொல்வதும் உண்டு. ஈசன், பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாளுங்கிறதுனால தீராத துன்பங்களில் இருந்து விடுபடணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக வழிபாடு செய்ய வேண்டிய நாளாக இந்த நாள் அமையுது. ஒவ்வொரு மாதமும் திரையோதசி திதி வரும் நாளை பிரதோஷ நாளாக கருதி நாம வழிபாடுகள் செய்யறோம். வளர்பிறை தேய்பிறை என்று மாதத்திற்கு இரண்டு பிரதோஷங்களும் வருது. பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமான பிரதோஷமாக அமைவது sanipradosham. அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் கடைசி பிரதோஷமே சனி பிரதோஷமாக அமைவது இன்னும் சிறப்பானதாக பார்க்கப்படுது. டிசம்பர் மாத தேய்பிறை பிரதோஷமும் இந்த ஆண்டின் கடைசி பிரதோஷமுமான sanipradosham டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வருது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை இரண்டு நாற்பத்தி ரெண்டு மணிக்கு ஆரம்பித்து டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை திரையோதசி திதி நீடிக்குது. இது மார்கழி மாதத்தில் வரும் சனி பிரதோஷம்ங்கிறதுனால மிக உன்னதமான நாளாக பார்க்கப்படுது. திரையோதசி திதி வரும் நாளில் மாலை நான்கு மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலான நேரத்தை பிரதோஷ காலம்னு சொல்றோம். இந்த நாளில் விரதமிருந்து பிரதோஷ நேரத்தில் எல்லா சிவன் கோவில்களிலும் நந்தி தேவருக்கும் ஈசனுக்கும் சிறப்பு அபிஷேகங்கள் பூஜைகளும் நடத்தப்படுது. இந்த பூஜையில் கலந்து கொண்டு சிவ தரிசனம் செய்யறவங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் என்பது ஐதீகமாக சொல்லப்படுவது. சிவன் அருள் வேணும்னு நினைக்கிறவங்க பிரதோஷ நாளில் விரதம் இருப்பது நல்லது. முடிஞ்சவங்க உபவாசமாகவும் முடியாதவங்க பழங்கள் அல்லது சைவ உணவுகளை மட்டும் சாப்பிட்டு விரதத்தை அனுஷ்டிக்கலாம். பிரதோஷ விரதம் இருந்து ஈசனை வழிபாடு செய்யறவங்களுக்கு சந்தோஷம், செல்வ வளம், காரியங்களில் வெற்றி அதிகரிக்கும். இந்த நாளில் விரதம் இருப்பவர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் ஈசன் நிறைவேற்றி வைப்பார் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. உலக வாழ்க்கைக்கு தேவையான இன்பத்தை மட்டுமில்லாம முக்தி எனும் பேரின்பத்தையும் ஈசன் அருள்வார் என்பதும் உண்மை. பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டில் இருந்தபடியே சிவ பூஜை செய்தும் பிரதோஷ பூஜை செய்த பலனை அடைய முடியும். சிவபெருமானுக்கு ஒரே ஒரு வில்வ இலை சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்தாலே அளவில்லாத பலன்களை ஈசன் அள்ளியே தருவாரு. பிரதோஷத்தன்று செய்ய வேண்டிய சில விஷயங்கள். sanipradosham அன்று சிவ வழிபாடு மற்றும் சிவன் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். சிவன் சன்னதியில் விளக்கேற்றி வைத்து vadakilakku திசையை நோக்கி அமர்ந்து ஈசனுக்கு பூஜை செய்வது இன்னும் நல்லது. பகல் முழுவதும் பழங்கள் மட்டும் சாப்பிட்டு மாலையில் பிரதோஷ பூஜை நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்து கொள்வது நல்ல பலனை உடனடியாக தரும். பிரதோஷ நேரத்தில் நீங்க சிவனிடம் என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடக்கும். அதனால பிரதோஷ காலத்தில் ஈசனை நினைத்து மனதார dyanam செய்து சிவ மந்திரங்களை ஜபித்து வழிபட்ட பிறகு உங்களுடைய பிரார்த்தனைகளை kodimaram த்தின் முன்பு அமர்ந்து ஈசனிடம் மனதார முறையீடு செய்யுங்க. உங்களின் கோரிக்கைக்கு நிச்சயமாக ஈசன் செவி சாய்ப்பார் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.